பல கோடி உயிர்களை பறித்த சோகம். ஒரு சின்ன சிட்டுக்குருவி ஒரு நாட்டில் லட்சக்கணக்கான உயிர்களை எப்படி காவு வாங்கியது தெரியுமா? சைனாவின் மாபெரும் சிட்டுக்குருவி போர் 1958. 1958இல் சீன அரசு ஒரு விசித்திரமான முடிவை எடுத்தது. சிட்டுக்குருவிகள் தான் பயிர்களை அழிக்கின்றன என்று தவறாக நினைத்து அவற்றை பெரிய அளவில் ஒழிக்க உத்தரவிட்டது. துப்பாக்கிகளால் சுடுவது, முட்டைகளை உடைப்பது, கூடுகளை அழிப்பது என சிட்டுக்குருவிகள் இனம் அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டது. பேரழிவின் தொடக்கம் சிட்டுக்குருவிகள் இல்லாததால் அவற்றின் முக்கிய உணவான வெட்டுக்கிளிகளின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் அதிகரித்தது. இந்த வெட்டுக்கிளிகள் பயிர்களை ஒட்டுமொத்தமாக அழித்தன. இதன் விளைவாக சீனாவில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. இந்த பஞ்சத்தில் சுமார் 1.5 கோடி முதல் 4.5 கோடி மக்கள் வரை உயிரிழந்தனர். பாடம் கற்ற சீனா, தங்கள் தவறை உணர்ந்த சீன அரசு பின்னர் ரஷ்யாவிடமிருந்து 2.5 லட்சம் சிட்டுக்குருவிகளை இறக்குமதி செய்தது. ஒரு சின்ன உயிரினத்தின் முக்கியத்துவத்தை மனித இனம் உணர்ந்த சோகமான வரலாறு இது. இயற்கையின் சமநிலையை நாம் ஒருபோதும் சீர்குலைக்க கூடாது.